நிகழ்வுக்கு தலைமையாக கொண்டிருக்கும் ராசநாங்கன் அவர்களே, எதுவரை பத்திரிகையின் ஆசிரியர் சகோதரன் பௌசர் அவர்களே, கிட்ட வரணுமா?
கிட்ட மைக்கு.
பௌசர் அவர்களே, மற்றும் எனக்கு முன்பு இங்கு உரை நிகழ்த்திய பெரியோர்களே, நண்பர்களே, மற்றும் வந்திருக்கும் தோழியர்களே, தோழர்களே, பண்புள்ள மாணவர்களே, நீண்ட நாட்களுக்கு பிறகு புகலிடத்தில் ஈழம், தமிழகம், புகலிடம் என்ற முப்பரப்புகளை இணைத்து, இந்த முப்பரப்பில் உள்ள எழுத்துக்களை இணைத்து, நான் கொஞ்சம் வேகமாக பேசுவேன், விளங்காட்டி சொல்லுங்க, கொஞ்சம் பொன்மையாக விளங்காட்டி சொன்னால் நான் திருப்பி பேசுவேன். முப்பரப்புகளில் இருக்கும் எழுத்துக்களை இணைத்து நீண்ட நாட்களுக்கு பின்பு ஒரு சிறு பத்திரிகை வந்திருக்கும் உற்சாகமான தருணத்தில் நாங்கள் சந்திக்கிறோம். என்னுடைய சிறிய அனுபவத்தை பொறுத்தளவிலே புகலிடத்திலே ஒரு சிறு பத்திரிகை நின்று போவதற்கு நிதி ஒரு பிரச்சனையாக இருப்பதற்கான வாய்ப்பே இல்லை. இந்த குழுவாதத்தால் சிறுபத்திரிகைகள் உடைந்து போகின்றன, நின்று போகின்றன என்பது அது ஒரு குழந்தை பிள்ளை கதை. குழுக்கள் இல்லாமல் சிறுபத்திரிகை இல்லை. தமிழில் இப்ப நீங்க பாருங்க, சமூகத்துல வந்து 4 வர்க்கம் இருக்குது, 40 சாதி இருக்குது, 37 இயக்கம் இருக்குது, 400 அரசியல் போக்கு இருக்குது. எழுத்தாளன் மட்டும் இறுக்கமில்லாத, நெகிழ்வில்லாத இறுக்கமான ஒரு ரூபாய் இருப்பாங்க எதிர்பார்க்க முடியாது. அவனுக்கும் 4 அரசியல் போக்குகள் இருக்கும், அவனுக்கும் குழுக்கள் இருக்கும். குழுக்கள் இல்லாமல் சிறுபத்திரிகை இல்லை. இதுவரை தமிழ்ல வந்து தடம் பதித்திருக்கிற அத்தனை சிறுபத்திரிகைகளுக்கு பின்னாலும் தனித்துவமான அரசியல் இலக்கிய நோக்குகளை கொண்ட குழுக்களை இருந்து வந்திருக்கின்றன. ஆகவே குழுவாகவும் ஒரு பிரச்சனை இல்லை. புகலிடத்துல வந்து சிறுபத்திரிகைகள் வந்து நடத்துறதுக்கான பெரிய பிரச்சனை எழுதுறதுக்கு ஆட்கள் இல்லை. அப்படி எழுதுறதுக்கு ஆட்கள் இருந்தாலும் அவர்களை ஒன்றிணைப்பதற்கான வல்லமை இல்லை. இதுதான் பிரச்சனை.
ஏற்கனவே பிரான்சில் அம்மா எக்ஸில் போன்ற இரண்டு சிறுபத்தோடு நெருக்கமாக வேலை செய்த அனுபவம் எனக்கு இருக்குது. நடுவில் அனிச்சி என்ற ஒரு பத்திரிகையை ரெண்டு இதழ் விட்டு மொக்கையினப்பட்ட அனுபவம் எனக்கு இருக்குது. அனிச்ச பத்திரிகையை நாங்கள் ஆரம்பிக்கும் பொழுது இந்த எதுவரை மாதிரித்தான் பெரிய பிளான் எல்லாம் பண்ணி பெரிய ஆசுவாக தமிழகத்தில் 3 பேர், பிரான்சில் 3 பேர் பெரிய ஏற்பாடு பண்ணித்தான் அதை ஆரம்பித்தோம். ரெண்டு இதோட நின்று போச்சு. நாங்கள் ஆரம்பித்தாலும் பரவாயில்லை, மாத சந்தா எல்லாம் வேண்டி ஆய் சந்தாவோட வேண்டிட்டோம். நாங்கள் ரெண்டு ரூபா நின்று போச்சு. ஒரு ஆய் சந்தா செலுத்தணும் விடுவாங்க, அவன் கேட்பான் என்ன மாதிரி சொல்லி. அப்புறம் நான் கொஞ்சம் இந்த வாயாடி கைது நான் சொல்லி போட்டேன், அது ஆய்வு என்றது உங்களோட ஆய்வு கிடையாது, பத்திரிகை ஆய்வு தான் சொல்லி ஒரு மாதிரி அனுமதி பிரச்சனை. இந்த பிரச்சனை வந்து எதிர்பார்க்க வராமல் இருக்கிறதுக்கு வந்து நாங்கள் எல்லாரும் இங்கே உள்ள எழுத்தாளர்கள், முக்கியமாக நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். எனக்கு சைனாவுக்கு சொன்னால் பலிக்கும் படிக்கு நான் சீனா சொல்றேன். அடுத்த 25-30 வருஷத்துக்கு ஈழத்து இலக்கியத்தை இப்போ இருக்க சேர்த்து சொல்றேன், அதை வழிநடத்தக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஆளுமையாளன், ஒரு சிந்தனையாளர் எங்கள் முன்னில் இருக்கிற வகையில் ஹரி மாதிரியான இவன் தான் அடுத்த 30 வருஷத்துக்கு நடத்த போறான். நான் இப்படி நான் முன்னுக்கு சொல்றேன், நான் சைனாக்கு ஓகே நடத்த போறான். ஹரி இருக்கிற நீங்களாம் இருக்கிறீங்க, உங்களுக்கும் சொல்றேன் எனக்கும் சொல்றேன். இந்த எழுதுற விஷயத்துல வந்து நாங்கள் கௌசரை கை கொடுத்தோம்னு சொன்னால் இந்த இதுவரை இங்கு போவதற்கான இந்த வாய்ப்பும் கிடையாது. மற்ற விஷயங்கள்ல கௌசர் வந்து இல்லை, அவர் யாரும் மடக்க முடியாது, முடக்க முடியாது. அவரோட வந்து எனக்கு ஒரு 3 வருஷம் பழக்கம் தான். அவரோட ஒரு வேலை செய்யறதுன்றது வந்து பேயோட கூட்டங்கிற மாதிரி அவர்கிட்ட ஸ்பீடுக்கு எங்களால் விட்டு கொடுக்க முடியாது. அது நாங்கள் எல்லாரும் வந்து அவருக்கு எழுதினோம்னா போதும், இந்த பத்திரிகை வரும், இந்த பத்திரிகை வரும் விரும்புகிறோம். ஓகே, இந்த நிகழ்வுல வந்து என்ன வந்து இன்றைய சூழலில், இன்றைய மக்கள் துயரும் சூழலில் ஒரு எழுத்தாளருடைய கடமை என்னவாக இருக்க வேண்டும் என்று என்னை பேசுமாறு கௌசர் பணித்திருக்கிறார். நம்ம மக்களுக்கு இன்றைக்கு நேற்று துயரம் வந்தது, வரலாறு முழுக்க துயரம் தான். வர்க்க அடிமைத்தலை, சாதி அடிமைத்தலை, இன அடிமைத்தலை, பண்பாட்டு அடிமைத்தலை, பாலியல் அடிமைத்தலை என்று உலகத்தின் பெரும்பான்மையான மக்கள் வரலாறு முழுவதும் துன்பத்தாலே பிணைக்கப்பட்டிருக்கிறார்கள். வாழ்க்கை என்பது துயரமானது என்பது போதி சத்துவனின் வாக்கு. போதாதுக்கு நமக்கு இப்போ ஒரு 30 வருஷமா இந்த போரின் தீராத வடுவும் தாங்க முடியாத துயரும் சேர்ந்திருக்கின்றன.
இந்த பிளாஷ்பேக்கில் போகிறதுக்கு டைம் இல்லை. இங்கே இன்று இந்த எங்களுடைய நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற பேரழிவு, அதுல வந்து நம்முடைய எழுத்தாளருடைய கடமை என்ன சொல்லுவாங்க. எழுத்தாளர் கட்டளைகள் எல்லாம் போட இல்லாதுன்னு தான் சொல்லுவாங்க. அதில் நம்பிக்கை கிடையாது, அது வேற பிரச்சனை. நான் இந்த கட்டளை போட இல்லை, என்னுடைய சில பணிவான கருத்துக்களை சொல்ல நான் விரும்புகிறேன். இதை சொல்றதுக்கு முன்பு நான் எந்த நிலையிலிருந்து இதை சொல்றேன்றது ஒரு ரெண்டாத்தான் உங்களுக்கு நான் பேசுகிற விஷயங்களை உங்களுக்கு ஜட்ஜ் பண்ண முடியும். இன்றைக்கு நான் எந்த ஒரு இயக்கத்தை சார்ந்தவனோ எந்த ஒரு அமைப்பை சார்ந்தவனோ கிடையாது. மேடம் கேட்கல, நான் இயக்கம் வந்து சேரப்பான எனக்கு கேட்கல அவர்கள். என்னுடைய இன்று இலங்கையில் இயங்கக்கூடிய எந்த ஒரு அரசியல் சக்திக்கும் வாயளவில் கூட நான் ஆதரவு கொடுக்க தயாரில்லை. என்னுடைய ஆதரவு அவர்களுக்கு ஒரு பொருட்டும் இல்லை. இதுவும் எனக்கு தெரியும். என்னுடைய குரல் வெகுசனங்களை சென்றடையவில்லை. போன முறை வரைக்கும் நீங்கள் உழவு இருந்தால் இந்த முறை வரைக்கும் உழவு இருந்தால் அடுத்த முறை வந்தாலும் இவ்வளவு இருக்க போறீர்கள், அது எனக்கு தெரியும். என்றபடி உண்மையில் ஜனங்களுக்கு சென்றடைவதில்லை. இந்த தலித் முன்னணி தலைவர் தேவதாசன், நம்முடைய கருணைகர் சரவணன், இவங்களை எல்லாம் வந்து ஒரு நாளைக்கு 5 தரம் போனடிச்சு விரட்டுறாங்க. இன்னொரு போனடிச்சு கூட விரட்டுறது. இதுதான் இந்த சுச்சுவேஷன் சமூகத்தில் 10ஆம் பக்கம் வழங்கினார். இதுக்காக நான் கருத்து இல்லாமல் இருக்க முடியுமா? எனக்கு கருத்துக்கள் உள்ளன. இந்த யுத்தத்தின் முன்னைய பங்காளி என்ற வகையில் இந்த யுத்தத்தால் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாதிக்கப்பட்ட லட்சக்கணக்கானவர்கள் ஒருவன் என்ற முறையிலும் என்னிடம் கருத்துக்கள் உள்ளன. சரி, இயக்கம் இலக்கியம் விட்டுருங்கோ. சாதாரணமான ஒரு ஈழத்து குடிமகனாக, ஒரு அல்லக்குட்டியானாக என்னிடம் கருத்துக்கள் உள்ளன. கேட்க காதுள்ளவர்கள் கேட்கட்டும். நான் முதல் சொன்னதில் சொந்த வசனம், புற வசனம், பைபிள் வசனம். நந்தி கடல்ல வந்து பிரேதங்கள் மிதந்து கொண்டிருக்கின்றன, செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இன்று அந்த முல்லைத்தீவில் அந்த யுத்த முனையில், புதுக்குடியிருப்பில், மாத்தளனில், அம்பலவன் பொக்கணையில், வரைஞர் மடத்தில் எவ்வளவு மக்கள் சிக்கியிருக்கிறார்கள் என்கிற சரியான புள்ளிவிவரம் கூட எங்களிடம் கிடையாது. புலி 3 லட்சம் என்று சொல்லுது, அரசாங்கம் 70,000 என்று சொல்லுது, இடையில UNO 1.5 2 லட்சம் மட்டும் என்று சொல்லுது. சரியான புள்ளிவிவரங்கள் யாரும் கிடையாது.
மோதல் தவிர்ப்பு பகுதி என்று அறிவித்துவிட்டு அந்த மோதல் தவிர்ப்பு பகுதிக்குள்ளே ஒரு செய்தி படித்தேன். 1000 இருந்து 6000 வரையான எறிகணைகள் ஒரு நாளைக்கு அங்கே ஏவப்படுகின்றன இலங்கை அரசாங்கத்தால் அந்த மோதல் தவிர்ப்பு பகுதிக்குள். இதுல எனக்கு எவ்வளவு உண்மைன்னு தெரியாது. நானும் உங்களை மாதிரி எனக்கு எல்லாரையும் மாதிரி இந்த இணையதளங்களையும் பத்திரிகைகளையும் தான் இந்த செய்திகளை தான் நம்பியிருக்கேன். ஆனால் இலங்கையின் முப்படைகளும் அந்த மோதல் தடுப்பு பகுதியை குறிவைத்து தாக்கிக் கொண்டிருக்கின்றன என்பது எந்த சந்தேகமும் இல்லை. இலங்கை ராணுவம் இன்று அதிநவீன மயப்படுத்தப்பட்டுள்ளது. அவர்களிடம் விடுதலை புலிகளின் முகாம்கள் எங்கே இருக்கின்றன, ஆயுததாரிகள் எங்கே இருக்கிறார்கள், அவர்கள் எந்த விதத்திலே மக்களோடு கலந்திருக்கிறார்கள், எங்கே அகதி முகாம்கள் உள்ளன, எங்கே வைத்தியசாலைகள் உள்ளன என்று கண்டறியக்கூடிய ரேடர் கருவிகள் உள்ளன.